வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நாம் இந்த காணொளியில் காஞ்சிபுரத்தில் உள்ள மிக பழமையான கோவிலான கைலாசநாதர் கோயிலை தான் பார்க்கின்றோம். கோவிலில் இருந்து சற்று தள்ளி மிகப்பெரிய நந்தியும் அதன் அருகில் குளமும் காணப்படுகிறது. இக்கோயில் ஏறக்குறைய 1300 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாகும். இங்கு அழகான இறைவன் சிற்பங்கள் காணப்படுகிறது. அவற்றை நின்று நிதானமாக ரசித்து பார்க்க வேண்டிய ஒன்றாகும். இந்த கோவிலை கட்டியவர் காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பல்லவ மன்னரான இரண்டாம் நரசிம்மனான ராஜசிம்மன் ஆவார். இக்கோவிலினுள் நுழையும் போதே கருவறை மட்டுமே உள்ள கோயில் ஒன்று உள்ளது. இதனை கட்டியவர் ராஜசிம்மனின் மகன் இரண்டாம் மகேந்திரவர்மன் ஆவார். வாங்க கோவிலை சுற்றி வருவோம். இக்கோயில் ஒரு வகை மணற்கற்களால் கட்டப்பட்டதாகும். இவ்வகை மணற்கற்களை கொண்டு சிற்பங்களை உருவாக்கும் போது அச்சிற்பங்கள் உயிரோட்டமாக அமையும் என்பதால் இக்கல்லினால் கட்டப்பட்டது என்கிறார்கள். கோவில் கிழக்கு திசையை பார்த்தவாறு அமைந்துள்ளது. கருவறைக்கு செல்ல வேண்டுமென்றால் தெற்கு புற உள்ள வாயில் வழியாக செல்ல வேண்டும். கருவறையில் சிவலிங்கம் 16 பட்டைகளுடன் ஏறக்குறைய 8 அடி உயரமாக காணப்படுகிறார். சிவலிங்கத்தின் பின்புறம் சோமஸ்கந்தர் காணப்படுகிறார். அதாவது சிவன் பார்வதியுடன் கந்தனும் காட்சி தருவதாகும். பொதுவாக சோமஸ்கந்தர் வடிவத்தை பல்லவர்கள்தான் கொண்டு வந்தார்கள் என்பார்கள். அதனால் பல்லவர் கால கோயில்களில் எல்லாம் சிவலிங்கத்திற்கு பின்புறம் சோமஸ்கந்தர் காணப்படுவார். வழக்கமாக மற்ற கோவில்களில் காணப்படுவது போல் இக்கோயிலில் அம்மன் சன்னதி காணப்படவில்லை. இக்கோயில் விமானம் தேரை போன்ற வடிவத்தில் முழுமையாக கல்லால் கட்டப்பட்டதாகும். கோவிலின் கோட்டச் சுவற்றில், அதாவது கருவறை மற்றும் முன்மண்டபத்தின் வெளிப்புற சுவற்றில் சிவன் மற்றும் மற்ற தெய்வங்களின் வடிவங்கள் சிற்பங்களாக காணப்படுகிறது. கோட்ட சுவற்றின் 3 திசைகளிலும் எந்தெந்த தெய்வங்கள் காணப்படுகிறது என்பதை பார்ப்போம். உமாமகேஸ்வரன், யோக தட்சிணாமூர்த்தி, ஹரஹரன், லிங்கோத்பவர், பிச்சாடனார், சம்ஹார தாண்டவர், கணபதி, சரஸ்வதி, லட்சுமி, ஊர்த்துவ தாண்டவர், திரிபுர சம்ஹாரர், துர்க்கை, ஜேஷ்டாதேவி, கங்காதரன் போன்ற இன்னும் பல இறை தெய்வங்கள் காணப்படுகிறது.
கோவிலின் திருச்சுற்று சுவரில் ஏறக்குறைய 58 சிறு கோயில்கள் காணப்படுகிறது. ஒவ்வொரு சிறு கோயிலிலும் ஒரு இறைவன் காணப்படுகிறார். அதில் பெரும்பான்மையாக காணப்படுவது சோமஸ்கந்தரின் வடிவமாகும். இவ்வளவு நேரம் கோயிலை பற்றி பார்த்தோம். இக்கோவிலில் உள்ள கல்வெட்டுக்களை பற்றி பார்ப்போம். கோவிலை கட்டிய ராஜசிம்ம பல்லவன் கல்வெட்டுக்களை பார்ப்போம். அவரின் கல்வெட்டுக்கள் கிரந்த எழுத்து வடிவில் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ளது. ராஜசிம்மன் தன் முன்னோர்களை பற்றியும் தான் எப்படிப்பட்டவன் என்பதை ராஜசிம்மன் ஏறக்குறைய 250க்கும் மேற்பட்ட சொற்களால் சமஸ்கிருதத்தில் கல்வெட்டில் குறிப்பிட்டுள்ளார். அதில் சிலவற்றை தமிழில் பார்ப்போம். எல்லையற்ற விருப்பமுடையவன், போரில் வெற்றி கொள்பவன், அன்புடையவன், வெல்லற்கரியவன், மழை போன்றவன், கலைகளில் கடல், வீணையில் நாரதன், ஈசன் பக்தன், யானை பிரியன், புறவி பிரியன், வலுமையில் பார்த்தன் என்று இந்த பட்டியலில் ஒரு முக்கிய சொல் ஒன்று காணப்படுகிறது.
நீள்கிறது.
சைவ சித்தாந்தம் என்ற சொல். இங்குதான் இந்த சொல் முதன் முதல் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது ராஜசிம்மன் சைவ சித்தாந்தத்தின் பல வழிகளை தெரிந்தவர் என்று இங்குள்ள கல்வெட்டு குறிப்பிடுகிறது. இன்றைக்கு இக்கோயில் கைலாசநாதர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் ராஜசிம்மன் தான் கட்டிய கோயிலுக்கு ராஜசிம்மேஸ்வரம் என்றும் ராஜசிம்ம பல்லவேஸ்வரம் என்றே பெயர் வைத்துள்ளார். அதே போல பாம்புகளை அணிந்த சிவபெருமான் இந்த ராஜசிம்ம பல்லவேஸ்வரத்தில் நிலைத்து இருக்கட்டும் என்றும் கைலாஷ் போன்ற அழகுடன் காணப்படுகிறது என்றும் இங்குள்ள கல்வெட்டில் குறிப்பு உள்ளது. இக்கோவிலில் கன்னட கல்வெட்டு ஒன்று காணப்படுகிறது. அதில் சாளுக்கிய மரபை சார்ந்த கன்னட மன்னனான விக்ரமாதித்யன் காஞ்சிபுரத்தை வெற்றி கொள்கிறார். அவர் இக்கோயிலின் அழகை கண்டு கோயிலுக்கு பொன்னும் பொருளும் வழங்குகிறார் என்பது அக்கல்வெட்டில் குறிப்பு உள்ளது. இங்கு சோழர்கள் கல்வெட்டுக்களும் காணப்படுகிறது. ஏறக்குறைய 900 ஆண்டு காலகட்டத்தில் ஆட்சி செய்த முதலாம் பராந்தக சோழனின் தளபதி சந்திர பராக்கிரம வீரா என்பவர் இக்கோவிலுக்கு விளக்கெரிப்பதற்கு தானம் வழங்கியுள்ளார். முதலாம் ராஜராஜ சோழன், அவர் மகன் முதலாம் ராஜேந்திர சோழன் ஆகியோர் இக்கோயிலுக்கு தானம் வழங்கியுள்ளார்கள் என்பது இங்குள்ள கல்வெட்டில் உள்ளது. அதே போல தெலுங்கு மன்னரான குமாரகம்பண்ணன் அவர்களுடைய கல்வெட்டும் இங்கு காணப்படுகிறது. நம் தமிழ்நாட்டில் உள்ள மிக பழமையான அழகான அற்புதமான கோவிலாகும். இக்கோவிலை முடிந்தவரை ஒரு முறையாவது பார்த்து விடுங்கள்.
இதுநாள் வரை இக்கோயிலை பத்திரமாக பாதுகாத்து நம்மிடையே கொண்டு வந்து சேர்த்த நம் முன்னோர்களுக்கு நன்றியும், நாமும் இக்கோயிலை நம் சந்ததியிடம் பத்திரமாக சேர்ப்போம் என்று உறுதி கொள்வோம். நன்றி தமிழ் உறவுகளே. மீண்டும் மற்றொரு கோயிலில் சந்திப்போம். நன்றி.